திருவிழா நல்வாழ்த்துக்களை ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து கொள்வோம். கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அன்பு அனைவருக்கும் மிக பிடித்தமான ஒரு உணர்வு, ஒரு உறவு. அன்பிற்காகத்தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்னை தெரசா கூறுவார், உன்னிடம் அதிகாரம் இருக்கிறதா, நீ அன்பு செய், அதற்காகத்தான் உலகம் காத்திருக்கிறது என்று. இனியவர்களே, அன்பு என்கிற உணர்வு எல்லா உயிருக்கும் அடிப்படையாக இருக்கிறது. ஏனென்றால் புனித யோவான் சொல்வார், அன்பே கடவுள். கடவுளுடைய அன்பு என்னவென்று மனிதர்களால் உணர்ந்து கொள்ளவே முடியாது. எந்த காலகட்டத்திலும் நாம் இதுதான் கடவுளுடைய அன்பு என்று சொல்லிவிட முடியாது. புனித அகுஸ்தீனார் சொல்லுவார், நாம் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய உணர்வுகளையும் எல்லாம் கொட்டி இதுதான் கடவுளுடைய அன்பு என்று ஒரு மிகப்பெரிய கோட்பாட்டோடு வந்தால் அந்த கோட்பாட்டு கடவுளுடைய அன்பு என்கிற பெருங்கடலின் ஒரு துளியாகத்தான் இருக்குமே ஒழிய கடவுளுடைய அன்பை ஒருபோதும் நம்மால் உணர்ந்துவிட முடியாது. இனியவர்களே, அத்தகைய கடவுளுடைய அன்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளில் புனித பவுலடிகளார் கூறுகிறார். கடவுளுடைய அன்பின் ஆழத்தை நீங்கள் உணர்வீர்களாக. ஆழம், அகலம், நீளம், உயரம் எதுவும் அறிய முடியாத, அறிவுக்கு எட்டாத இந்த ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக என்று சொல்லுகிறார். இனியவர்களே, கடவுளுடைய அன்பை புரிந்து கொள்ள முடியாது என்றால் ஏன் அவர் புரிந்து கொள்ள சொல்கிறார்? அல்லது கடவுளுடைய அன்பு உண்மையில் ஆழம், அகலம், நீளம், உயரம் காண முடியாத அன்பா? மனிதர்கள் இன்று எதை எதையெல்லாமோ கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். நிலவில் சென்று வாழ முடியும் என்றோ, நிலவையே பக்கத்தில் கொண்டு வரலாம் என்றோ அவர்கள் சிந்தித்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே அறிவியலால் அறிவால் அனைத்தையும் அறிந்துவிட முடியும் என்று சொல்லுகிற மனிதர்களால் ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொள்ள முடியாதா என்றெல்லாம் நாம் கேள்வி கேட்டாலும் முடியாது என்பதுதான் பதிலாக அமையும். தொடக்க நூலிலே இதற்கான வெளிப்படையான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடவுள் மனிதனுக்காக இந்த உலகத்தை படைக்கிறார். கடவுள் சட்டமா மனிதனா என்று வந்தால் மனிதன்தான் முக்கியம் என்று சொல்லக்கூடியவர். எனவே தான் ஓய்வு நாளை மீறுகிற பொழுது ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று சொல்லுகிறார். நான் என்ன செய்ய வேண்டும்? உயிரை காப்பதா, அழிப்பதா, நன்மை செய்வதா, தீமை செய்வதா என்று கடவுள் கேட்கிறார். எனவே கடவுள் இந்த உலக அனைத்தையும் விட, சட்டத்திட்டங்களையும் விட அவர் முன்னிறுத்துகிற காரியம் மனிதம், மனிதருக்கு மீது அவர் வைத்திருக்கிற அன்பு.
தொடக்க நூலில் கடவுளுடைய கட்டளையை மீறுகிற ஒரு பகுதி இருக்கிறது. 3ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், நம்முடைய ஆதி பெற்றோர் ஆதாம் ஏவாள் கடவுள் தங்களுக்கு தந்திருக்கிற முதல் கட்டளையை முறியடிக்கிறார்கள். அந்த பழத்தை உண்ணக்கூடாது என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அவருடைய கட்டளைகளை மீறி அவர்கள் விலக்கப்பட்ட கனியை உண்கிறார்கள். இனியவர்களே, சட்டமா மனிதனா என்கிற பொழுது மனிதன்தான் முக்கியம் என்று சொல்லுகிற ஆண்டவர் இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம் கடவுளை தண்டிக்கிறார் என்று. அப்படி என்றால் கடவுள் தன்னுடைய வாக்கை மீறுகிறாரா? ஒருபோதும் இல்லை. 3ஆம் அதிகாரம், தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் கடவுள் தன்னுடைய உச்சக்கட்ட கோபத்தை காட்டுவதாக நாம் பார்க்கிறோம். நீ மண்ணிலிருந்து தோன்றினாய், மண்ணுக்கே திரும்புவாய். மனிதனே, நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் சொல்லுகிற ஆண்டவருடைய கோபத்தின் உச்சத்தை பார்க்கிற மனிதர்கள் நாம் தொடக்க நூல் 4ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையை கவனிக்க வேண்டும். ஏவாள் முதல் குழந்தையை பெற்றுக்கொண்டு அதற்கு சேத்து என்று பெயரிடுகிறார். சேத்து என்றால் சேர்த்து கொள்ளுதல் என்பது பொருள். ஏற்கனவே கடவுள் மனிதரை தனியாக படைத்து தகுந்த துணையாக இன்னொரு இணையை படைக்கிறார். படைத்துவிட்டு கடவுள் சொல்கிறார், எல்லாம் மிகவும் நன்றாக இருந்தது என்று சொல்கிறார். மனிதரை இணையாக படைத்துவிட்டு எல்லாம் நல்லதாக இருக்கிறது என்று சொல்கிற ஆண்டவர் நல்லதை அதிகப்படுத்துகிறார். இன்னொரு மகனை சேர்த்து கொடுக்கிறார். சேத்து என்று இன்னொரு மகனை பெற்றெடுத்த ஏவாள் சொல்லுவார், இந்த குழந்தையை நான் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். மனிதனை மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லி அவனை விட்டுவிட்டிருந்தால் கடவுள் நிச்சயமாக இன்னொரு குழந்தையை கொடுத்திருக்க மாட்டார். குழந்தை என்பது ஒரு வம்சத்தை விருத்தி அடைய செய்வது, நீட்டிக்க செய்வது. எனவே தான் எல்லாரும் குழந்தை வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம். என்னுடைய சந்ததியினுடைய பெயரை அடுத்த இடத்திற்கு, அடுத்த தலைமுறைக்கு நகர்த்துவதற்கு, கடத்துவதற்கு எனக்கு குழந்தை வேண்டும். எனவே தான் எல்லாருடைய திருமணத்திலும் நாம் வாழ்த்தி சொல்லுவோம், நீங்கள் வாழையடி வாழையாக வாழுங்கள், உங்களுடைய சந்ததி பெருகி கொண்டே போகட்டும், பெருகி கொண்டே போகட்டும் என்பதற்கான அடையாளம் என்ன? குழந்தை. எனவே நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்று ஆண்டவர் சபிப்பதாக தோன்றினாலும் அந்த இனம் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக கடவுள் அவர்களுக்கு இன்னொரு குழந்தையை சேர்த்து கொடுக்கிறார். ஆண்டவர் சேர்த்து கொடுக்கிறார் என்ற பொருளில் ஏவாள் தன்னுடைய மகனுக்கு சேத்து என்று பெயர் வைக்கிறார். இனி இவர்களே, ஒருவர் என்னுடைய பேச்சை மீறுகிற பொழுது அவனை நான் எப்படி ஒதுக்கிவிட என்று சொல்லித்தான் நாம் நினைப்போம். ஆனால் தான் கொடுத்த ஒரே கட்டளை, முதல் கட்டளையை முறியடிக்கிற, ஒதுக்கி விடுகிற, புறந்தள்ளி விடுகிற மனிதனை கடவுள் எந்த அளவிற்கு அன்பு செய்கிறான் என்றால், இந்த இனம் அழிந்து போய்விடக்கூடாது, இந்த சந்ததி நீண்டு போக வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கிறார். இதை எப்படி புரிந்து கொள்வது? மனிதறிவால் ஒருபோது முடியாது.
இனியவர்களே, குழந்தை செல்வம் கடவுள் தருகிற பரிசு என்று சொல்லுகிறது திருப்பாடல். ஆண்டவர் அவ்வளவாக அன்பு செய்கிறார் என்றார். யார் தனக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்களோ, யார் கடவுளாகவே மாற வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டார்களோ, யார் ஆண்டவருடைய கட்டளையை மீறினார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் பரிசு கொடுக்கிறார். குழந்தை செல்வம் கடவுள் தருகிற பரிசு என்று சொன்னால், தொடக்க நூலிலே 4ஆம் அதிகாரம் முதல் இறைவார்த்தையிலே ஏவாள் சொன்னாலே, இந்த குழந்தையை நான் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். அப்படி என்றால் ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் ஆண்டவர் பரிசு கொடுக்கிறார். அந்த கனியை முதலில் பறித்து உண்டது யார்? ஏவாள். முதலில் பாவம் செய்தவள், பாவம் செய்ய தூண்டினவள் என்று சொல்லி பெண்ணினத்தையே இந்த சமூகம் இன்னும் சாடிக்கொண்டிருக்கிறது, ஏசிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பெண் சமூகத்திற்கு யார் முதல் பாவத்தை தூண்டினார் என்று சொல்லப்படுகிறாரோ அவருக்கு ஆண்டவர் பரிசு கொடுத்தார், குழந்தை செல்வம் என்கிற பரிசு. இனியவர்களே, ஆண்டவருடைய அன்பை நாம் சோதித்து பார்க்கிற பொழுது, சிந்தித்து பார்க்கிற பொழுது உண்மையில் நாம் பிரமிப்படைகிறோம். ஆச்சரியமாக இருக்கிறது. கடவுளால் எப்படி இவ்வளவு பெரிய அன்பை செய்ய முடிகிறது? தொடக்க நூலில் மட்டும்தான் ஆண்டவர் அன்பு செய்தாரா? புதிய நூலிலேயும் நாம் பார்க்கிறோம், புதிய ஏற்பாட்டிலும் பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி 13வது அதிகாரம் 11வது இறைவார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் அனைவரையும் அறிந்திருந்தார். ஆண்டவர் என்று தொடக்க யோவான் நற்செய்தியாளர் குறிப்பிடுவது இயேசு கிறிஸ்துவை. இயேசு கிறிஸ்து பந்தியிலிருந்து எழுந்து தனது இடுப்பிலே துண்டை கட்டி கொண்டு சீடர்களுடைய பாதங்களை கழுவ தொடங்குகிறார். 11வது இறைவார்த்தை சொல்கிறது, தன்னை காட்டி கொடுக்க இருந்தவன் யார் என்றும் ஆண்டவருக்கு தெரியும். யூதாசு இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்காக இருக்கிறான், அழகை அவனை தூண்டி இருக்கிறது என்று இயேசுவுக்கு தெரியும். அதே யோவான் நற்செய்தியாளர் 13வது அதிகாரம் 12வது இறைவார்த்தையில் நாங்கள் பார்க்கிறோம், அவர் அனைவருடைய கால்களையும் கழுவினார். சீடர்களுடைய திருத்துதர்களுடைய காலடிகளை கழுவினார். திருத்துதர்கள் எல்லாருடைய காலடிகளை கழுவினார் என்றால் யூதாசனுடைய காலடிகளும் இயேசு கழுவுகிறார். 11வது இறைவார்த்தையில் தன்னை காட்டி கொடுத்திருந்த யூதாசை இயேசுவுக்கு தெரியும் என்று சொல்கிறது. 12வது இறைவார்த்தை தன்னை காட்டி கொடுத்த யூதாசினுடைய காலடிகளையும் இயேசு கழுவினார் என்று சொல்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது? ஒரு மனிதனால் எப்படி ஜீரணிக்க முடிகிறது? உங்களுக்கு எதிராக ஒருவன் கிளர்ந்தெழுந்திருக்கிறான் என்றால், உங்களுக்கு ஒருவன் துரோகம் செய்ய போகிறான் என்று உங்களுக்கு தெரியும் என்றால், அவனோடு உங்களால் 5 நிமிடம் பேச முடியுமா? ஒரு 5 வார்த்தையாவது பேச முடியுமா? நிச்சயமாக நம்மால் முடியாது. எனக்கு எதிராக ஒருவன் மாறி இருக்கிறான் என்ற செய்தி அது வதந்தியாக கூட இருக்கலாம். ஒருவன் எனக்கு எதிராக இருக்கிறான் என்பதை நான் தெரிந்து கொள்கிற பொழுது அது பொய் என்று தெரிந்தாலும் கூட ஒருவேளை உண்மையாக இருக்குமே என்று சொல்லி அவனிடம் நான் பேசுவதை நிறுத்தி விடுவேன். ஆனால் இயேசுவை பாருங்கள், தன்னை ஒருவன் காட்டிக் கொடுக்க போகிறான், காட்டிக் கொடுப்பதனால் தன்னுடைய இறப்பு எவ்வாறு கேவலமாக இருக்கும் என்று, மிகுந்த வலி மிகுதியாக இருக்கும் என்று அவர் அறிந்த பிறகும் கூட அவனுடைய பாதடிகளை கழுவுகிறார்.
தன்னுடைய இறப்பு எவ்வளவு வன்மையாக இருக்கும் என்பதை இயேசு அறிந்திருக்கிறார். எனவே தான் தந்தையே முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என் விருப்பம் அல்ல உமது விருப்பமே நிகழட்டும் என்று சொல்கிறார். அவர் கடவுள் வடிவில் இருந்தாலும் மனிதனாக தோன்றியாலும் அவருக்கு அந்த சாவினுடைய வலி எப்படி இருக்கும், அதனுடைய குரோதம் எப்படி இருக்கும், வேதனை எப்படி இருக்கும் என்றெல்லாம் அறிந்திருக்கிறார். இப்படிப்பட்ட கொடூரமான சாவிற்கு என்னை காட்டிக் கொடுக்க போகிறவன் எனக்கு முன்பாக இருக்கிறான் என்பதை தெரிந்த பிறகு கூட இயேசு கிறிஸ்து அவனுடைய காலடிகளை கழுவுகிறார். இனி இவர்களை காலடிகளை கழுவுவது என்ன அவ்வளவு பெரிய செயலா என்று நாம் நினைத்து பார்க்கலாம். இயேசுனுடைய காலத்தில் அல்லது அதற்கு முந்தைய காலங்களில் யார் யாருடைய காலடிகளை கழுவுவார்கள் என்றால் அடிமைகள் எஜமானர்களுடைய காலடிகளை கழுவுவார்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து தன்னை காட்டி கொடுக்கிறவனை எப்படி பார்க்கிறார்? தன்னுடைய எஜமானனாக பார்க்கிறார். இனி இவர்கள் அதனால் தான் யூதாசை அவரால் எளிதாக மன்னித்து விட்டு அவனுடைய காலடிகளை கழுவ முடிந்தது. ஒரு எஜமானனுக்கு அடிமையின் மீது எல்லா உரிமையும் இருக்கிறது என்று விவிலியம் சொல்கிறது. ஒரு அடிமையை அவர் மீட்டுக்கொள்ள முடியும், அவனை விற்றுவிட முடியும், அவனை கொலை செய்யவும் எஜமானனுக்கு அதிகாரம் இருக்கிறது. தொடக்க நூலிலே தனக்கு எதிராக திரும்புகிற மனிதனுக்கு கடவுள் பரிசு கொடுக்கிறார் என்றால், புதிய ஏற்பாட்டிலே தன்னை காட்டிக் கொடுக்கிறவனை கடவுள் தனக்கு எஜமானனாக மாற்றுகிறார். எவ்வளவு அற்புதமான அன்பு, நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத அன்பு. அதனால் தான் பவுலடிகளார் சொல்கிறார், கடவுளுடைய அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம் எது என்று நீங்கள் அறிந்து கொள்ளுகிற ஆற்றல் பெறுவீர்களாக. இனியவர்களே, இந்த ஆற்றல் மிகுந்த அன்பை நாம் நினைத்து பார்ப்பதற்காகத்தான் இந்த ஜூன் மாதம் முழுவதுமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய அன்பை யார் உணர்ந்து கொள்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் அன்பின் வெளிப்பாட்டை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். கடவுள் தான் அன்பு செய்வதை ஏன் சொல்லுகிறார்? தன்னுடைய இதயத்தை ஏன் திறந்து காட்டுகிறார்? இந்த இதயத்தை நீங்கள் பாருங்கள், இந்த இதயத்தினுடைய அன்பை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இயேசுவினுடைய இதயத்தின் அன்பை நாம் எப்படி புரிந்து கொள்வது? இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்கிறது, படைவீரன் ஒருவன் இயேசுவினுடைய இதயத்தை குத்துகிறான், அதிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வழிந்து ஓடுகிறது. இனியவர்களே, நம் அனைவருக்குமே தெரியும், இதயத்தில் இரத்தம் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறதா? எந்த இதயத்திலுமே தண்ணீர் இருக்காது. அப்படி என்றால் இயேசுவினுடைய இதயத்திலிருந்து தண்ணீர் எப்படி வடிந்தது? இயேசு இதயத்தில் தண்ணீரை வைத்திருந்தாரா? இனி இவர்களை யோசித்து பார்ப்போம். நாம் நடந்து செல்கிறோம், கீழே வழுக்கி விழுந்து விடுகிறோம், நமது முட்டியிலோ அல்லது வேறு எங்கேயோ ஒரு அடிபட்டு விடுகிறது என்று சொல்லுங்கள், ரத்தம் வரும். ரத்தம் உறைஞ்ச பிறகு இரத்தத்திற்கு மேலே என்ன இருக்கும்? தண்ணி இருக்கும். இரத்தம் உறைந்து விட்டதற்கு பிற்பாடு அதில் தண்ணீர் ஊற்றெடுக்கிறது. அப்படி என்றால் இரத்தம் இனிமேல் வடியாது என்று பொருள். இரத்தம் உறைந்து விட்டது என்று பொருள். இதயத்தில் இரத்தம் இருக்கிறது. அந்த இரத்தம் இயேசு இறந்து விட்டபடியால் அது உறைந்து போய்விட்டது. உறைந்து போன இரத்தம் கொண்டிருக்கிற இதயம் துடிக்காது. இயேசு நிரந்தரமாக இறந்து விட்டார் என்பதற்கான அடையாளம். இயேசுனுடைய இதயம் சுருங்கிவிட்டது, அது இனிமேல் துடிக்காது, அவர் இறந்து விட்டார். அந்த இதயத்தினுடைய இரத்தம் சுண்டி போய்விட்டதால், உருகி போய்விட்டதால், இறுகி போய்விட்டதால் அதில் தண்ணீர் ஊற்றெடுத்திருக்கிறது. எனவே தான் இயேசுனுடைய இறப்பை உறுதி செய்வதற்காக அவர்கள் குத்துகிறார்கள். அங்கிருந்து உறைந்து போன இரத்தமும் வடிகிற தண்ணீரும் வடிகிறது. இனியவர்களே, இயேசு நமக்காக இறந்தார். நம் மீது அவர் வைத்திருந்த அன்பினால் அவர் இறந்தார் என்பதற்கான அடையாளம்தான் குத்தி திறக்கப்பட்ட விழா. இனியவர்களே, அந்த விழா திறக்கப்பட்ட நாளை தான் நாம் இன்று விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசுவினுடைய அன்பின் விழா. இயேசுவினுடைய அன்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உலகம் அறிந்து கொண்ட விழா. இந்த விழாவை தெரிந்து கொண்ட நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? நாமும் இன்னொருவருக்கு அன்பு செய்ய கடமைப்பட்டவர்களாக மாறுகிறோம் என்கிற உணர்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் கடவுளுடைய அன்பை புரிந்து கொண்டார்களோ, யார் கடவுளுடைய அன்பை அனுபவித்திருக்கிறார்களோ அவர்களால் தான் கடவுளுடைய அன்பை இன்னொருவருக்கு கொடுக்க முடியும். ஒரு அழகான பழமொழி உண்டு, சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். நாம் கடவுளுடைய அன்பை உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் நம்மால் இன்னொருவருக்கு அன்பை கொடுக்க முடியும். நாம் கடவுளுடைய அன்பை பெற்றிருந்தால் மட்டும்தான் இன்னொருவருக்கு அதை வாரி வழங்க முடியும். இயேசு கிறிஸ்து நமக்கு அவருடைய அன்பை தந்திருக்கிறார். அந்த அன்பை அதிகமாக கொட்டி தீர்த்திருக்கிறார். அந்த அன்பை முதலில் நாம் அனுபவித்துக் கொள்வோம். இயேசுவினுடைய அன்பை முதலில் நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற இயேசுவினுடைய அன்பை இன்னொருவருக்கு கொடுக்கிற மனிதர்களாக வாழ்வோம். இயேசுனுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்கு, இதய விழாவை கொண்டாடுவதற்கு அதுதான் நாம் செய்கிற பதில் மொழியாக இருக்கும். அதுதான் இயேசுனுடைய அன்புக்கு நாம் செய்கிற கைமாறாக இருக்கும். அப்படிப்பட்ட அன்பை பெற்றுக்கொள்வோம், அன்பை வாழ்வோம். இயேசுனுடைய இதய அன்பை சுவைத்து மகிழ்வோம். இருதய ஆண்டவர் நம்ம அனைவரையும் நிரம்ப ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.